அதுவும் சுப்ரீம் கோர்ட் நட்டு கேஸ்லாம் போட்டு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. இது வரைக்கும் எவனும் திறந்தல. அதே ரேட் ஒரு பாட்டில் மேலே 10 ரூபா வச்சு வித்துந்தாங்கிறானுங்க.
இப்போ அந்த பாட்டிலே வந்து 10 ரூபாய்க்கு மேலே வாங்கினதுலேயே பல கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்குன்றாங்க.
அதான் அவங்க 10 ரூபா ஏற்றுனாங்கன்னா இவங்க கூட 10 ரூபா வச்சு விற்பானுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துறை அமைச்சரும் சரி, இப்போ முதல்வரும் சரி, ஒரு கீழே ஏன் வாய் திறக்காம இருக்காங்க? இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு.
இப்ப என்ன இது கொண்டு அவங்க கொண்டு கொடுத்துட வேண்டியதுதான். அது தெரிஞ்ச கதை தானே. இந்த ஆட்சியோட இந்த ஆட்சி போயிடும்.
ஏன் நல்ல ஆட்சின்ற மக்கள் ஆட்சின்றாங்க?
ஆமா ஆமா ஆமா. நாங்கெல்லாம் இந்த கட்சிக்காக கத்தி தடிலாம் எடுத்தோம். விட்டு கடாச்சிட்டு அப்பாலாம் ஒதுக்கிட்டோம்.
ஏன் எதனாலயா?
நான் கேஸ் கொடுத்தாலும் எங்க கட்சிக்காரனே என்ன நடவடிக்கை எடுக்காதன்றான்.
எதனால
நான் நியாயத்தை தட்டி கேட்டேன் அதுக்காக.
நியாயத்துக்கு கேட்டாலே இந்த மாதிரி சொல்றாங்க.
அது போல நிலைமையில இருக்குது இப்ப.
மக்களுக்காண்டி இந்த பெண்களுக்கெல்லாம் நல்ல இலவச பஸ் நிறைய வசதியெல்லாம் கொடுக்குறாரு.
எதுக்கு மக்கள்கிட்ட இப்ப ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக, வேற என்னத்துக்காக? மோடி நினைச்சா கிடைக்கலாம், ஆட்சி இதோட போயிடும், அடுத்த வீடு வராது. விஜயும் எடப்பாடி கூட்டணி வச்சாங்கன்னா ஆட்சி பிடிச்சிருவாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
இல்லை டெல்லி நிலைமை வந்து tamilnadu க்கு வரும்னு நினைக்கிறீங்களா? அவர் உள்ள போன மாதிரி இவரும் tamilnadu உள்ள வாய்ப்பு இருக்கா?
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் மோடி நினைச்சா செய்யலாம்.
இல்லை இந்த கேஸுக்கு சொல்றீங்க,
எது என்னங்க பண்ண முடியும்? எல்லாம் கையை நீட்டுற வரைக்கும் நாட்டுல எல்லாமே கை நீட்டுறான், லஞ்சம் வாங்குறான். லஞ்சம் வாங்குற வரைக்கும் எதுவும் ஒன்றும் திருத்த முடியாதுங்க. நாடே அப்படிக்குது. ஸ்டேஷன்ல போய் ஒரு ரிப்போர்ட் கொடுத்து பாருங்க, ஆக்ஷன் எடுக்கணும். 3000 ரூபா கொடுத்து பாருங்க, கார் எடுத்தான். அதே 5000 ரூபா கொடுத்து பாருங்க, அவங்க ஜீப் பறக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கு.
காலக்காட்டுன்னுவாங்க. இன்னைக்கு 40 நாள் ஆக போகுது பேஷன் கொடுத்து ஸ்டேஷன்ல, எஸ்பி ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் 32 நாள் ஆகுது. இது வரைக்கும் என்னன்னு கேட்கல. என்னமோ ஆட்சி பண்ணாங்க, என்னமோ சொத்து. திமுக வந்து அவங்க சொத்து மாதிரி, அவங்க குடும்ப. ஏற்கனவே சோனியா காந்தி தான் கேட்டாங்களே, என்ன குடும்ப அரசியலா பண்றீங்கன்னு மு க அழகிரிக்கு போய் பதவி கேட்டதுக்கு உங்க சொத்து என்ன குடும்ப அரசியல் பண்றீங்களான்னு. அவங்க முதலமைச்சர் பையன் அதுக்காட்டி படம் நடிச்சிருந்தோன்னு கூட துணை முதலமைச்சர் ஆக்குறேன். உன்னை விட வயசுல பெரியவங்கள கட்சியில இருக்கிறான், அவனுக்கெல்லாம் பதவி கொடுக்க கூடாது. என்னமோ கட்சி, என்னமோ ஆட்சி.
துணை முதல்வர் நல்லா தான் பண்றாரு, ஏன் அவரை போக சொல்றீங்க?
அப்புறம் அது எதுக்கு நீங்களே கேக்குறீங்க, நீங்களே நல்லா பண்றாருன்றீங்க. அப்புறம் எவ்வளவு பேர் திமுக செஞ்சி வந்து திமுக கோட்டையா இருந்தது. இனிமே செஞ்சில திமுக எப்பயுமே வர கடைசி வரைக்கும் அந்த அளவுக்கு வெறுத்துட்டாங்க திமுக காரங்க.
ஏன் எதனாலயா? எதனால?
அந்த அளவுக்கு நடக்குது அங்க.
என்ன மாதிரி விஷயம் நடக்குது?
இப்ப நேரம் சொன்னீங்களப்பா, அதான் பணத்து மேல ஓடுது.
எனக்கு எது மேலையா?
90 கலைஞர் ஒரே சீட்டு வந்தார். அந்த ஆட்டம் எதிர்கட்சிக்காரன் நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன், பூத்துல ஏதுண்டா உட்காருவேன், வீட்டில் போய் சாப்பிட்டு வரேன்டா கொஞ்ச நேரம் பார்த்துக்குங்கடான்ட்டு ஜெயபாலத்தை நிறுத்தல்றான்னாங்க. இந்த கையில கத்தி இந்த கையில தடி எடுக்க விடாம அன்னைக்கு. இன்னைக்கு அதே கட்சி வாழணும் அப்பால ஒதுங்கி நின்றுட்டேன். இந்த அளவுக்கு வெறுத்து போச்சு.
மக்களுக்காண்டி இது பண்ணலை எதுவுமே.
கண்ணி நம்ம வீட்டு காசு செலவு பண்ணி அவனை எம்எல்ஏவை ஜெயிக்க வச்சுன்னா நம்ம போய் அவன் ஜெயிச்சதுமே நாம போய் சால்வு போடுவோம், நம்ம எம்எல்ஏ ஹாஸ்டல்ல போய் சால்வு போடுவோம், மாலை போடுவோம், பழம் கையில கொடுப்போம். 10 நாள் சேர்ந்து உன்னை எங்கே பார்த்த மாதிரி இருக்குது. கலைஞர் வீட்டுல ஃபேமிலி டாக்டர் இருந்த ஆளுக்கு ஞானசேகரன்ற ஆளுக்கு மலையனூர் தொகுதியில் சீட்டு கொடுக்குறாங்க 96ல. காலையில இருந்து வீட்டுக்கு போறேன், கைனி போயிட்டு வீட்டு சாயந்தரம் வர பார்த்து எம்எல்ஏ அங்கே ஞானசேகரன் டீலக்ஸில் இருக்கிறேன். வந்து நிற்க பார்த்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. நம்மள எப்படி இருக்கும் சார் தான் சார் தான் டப்பால வந்துட்டோம்.
பகுதி
அப்புறம் 2 நாள் சேர்ந்து கூட்டு ரோட்டில் இருக்கிறேன். வணக்கம்னாப்ல, வணக்கம் வச்சு கிஞ்சிட்டு போனா அப்பல இப்படியே கேட்டேன். மரியாதை போயிட்டு இருக்கோம்.
ஜெயிச்சதுக்கப்புறம் அப்புறம் ஃபுல்லாகவே மாறிடுவாங்க.
ஓட்டு வாங்குற வரைக்கும் காலைல விழுவானுங்க. ஜெயிச்சுட்டா நீ யாருன்னு கேட்பணும். இதுதான் அரசியல்.
இப்போ மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு.
மக்கள் நீ ஓட்டு போட்டியா அதெல்லாம் போயிடு.